ஸ்ரீ ஹரிவாயு குருப்யோ நமக. நம்மில் அநேகம் பேர் பலவிதமான கிரக தோஷத்திற்கு உள்ளாகி, அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, செவ்வாய் தசை போன்றவற்றால் அவதிப்படுவதாக கேள்விப்படுகிறோம். அவரவர்கள் செய்த செயல்களைத்தான் கிரகங்கள் சுட்டி காட்டுகின்றனவே தவிர கிரகங்கள் தானாக யாருக்கும் எந்த பீடையும் தருவதில்லை. கிரக பீடை தொலைய வேண்டுமானால் பாவத்திலிருந்து விடுபட வேண்டும். அதற்கு சாஸ்திரத்தில் கூறிய ஒரு உபாயத்தை இங்கு பார்ப்போம். பகவான் ஸ்ரீ வேதவியாசர் ஸ்ரீமத் பாகவத புராணத்தின் ஐந்தாவது ஸ்கந்தம் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் எல்லா கிரக நட்சத்திரங்களுக்கும் ஆதாரமான பகவானின் சிம்சுமார ரூபத்தை பற்றி கூறுகிறார். பல பேருக்கு இந்த சிம்சுமாரன் எனும் ரூபத்தின் அறிமுகம் அதிகம் இருப்பதில்லை. ஸ்ரீராமன், கிருஷ்ணன், வாமனன், பரசுராமரைப் போலவே கபிலர், தத்தாத்திரேயர், வேதவியாசர் மற்றும் சிம்சுமார ரூபமும் கூட சாக்ஷாத் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரங்களே. அஷ்டவசுக்கள் என்பவர்கள் துரோண, துருவ, தோஷ, அர்க்க, அக்னி, தியூ, பிராண, விபாவசு என்பதாக எட்டு பேர்கள். இதில் தியூ எனும் வசு பீஷ்மாச்சாரியராக பிறந்ததாக மகாபாரதத்தில் நாம் படித்திருக்கிறோம். இந்த சிம்சுமாரன் அஷ்டவசுக்களில் ஒருவரான தோஷ என்பவருக்கு அவர் பத்னி சார்வரியில் மாக மாதம் சுக்லபக்ஷ துவாதசியில் அவதரித்தார். சிம்சுமாரனின் மகள் பிராமியை துருவராஜருக்கு மணம் முடித்ததால் இவர் துருவனுக்கு பெண் கொடுத்த மாமனார் ஆகிறார். வாயுதேவரும் கூட தன் மகள் இளாவை துருவராஜனுக்கு மணம் முடித்திருக்கிறார். எல்லா கிரக நட்சத்திரங்களையும் தன் அதீனத்தில் வைத்திருக்கும் இந்த சிம்சுமார ரூபி பகவந்தனை ஒரு முறை சிந்தித்தால் போதும், எந்த கிரகத்தின் பீடையும் நமக்கு இருப்பதில்லை. குறிப்பாக சனி, செவ்வாய் போன்ற எந்த கிரகசாரமும் கெடுதல் செய்வதில்லை. குழந்தை பேருக்கும் முக்கியமாக கிரகங்களின் கதியே காரணமாக இருப்பதால் புத்திராதி சகல இஷ்டார்த்தங்களையும் தருபவர் இந்த லட்சுமிபதியான சிம்சுமாரர். இவர் எப்படி இருப்பார், எங்கிருக்கிறார் என காண்போம். நாபிக்கு மேலே மனித ரூபமும் நாபிக்கு கீழே மகராக்கிருதி, அதாவது மகரம் எனில் முதலை என தோன்றினாலும் இங்கு மகரம் எனப்படுவது தேள், ஸ்கார்பியோ. மேல் பாதி மனித ரூபம், கீழ்ப்பாதி தேளின் ரூபம் கொண்டு இரு கைகளிலும் சங்கு சக்கரத்தை தரித்திருக்கிறார் இந்த சிம்சுமாரர். மற்றும் முகத்தை கீழாகவும் தேளின் வால் பகுதி மேல் நோக்கியும் உள்ள ஒரு இன்வெர்டட் ஸ்கார்பியோ, தலைகீழாக மற்றும் ஓவல் ஷேப்பில் உள்ள ஒரு ரூபமே இந்த சிம்சுமார ரூபம். மத்ஸ்யரூபி பகவந்தனின் கீழ்பாகத்தில் மீன் இருப்பதைப் போல இங்கு தேளின் ரூபம் உள்ளது. ஆகாயத்தில் உள்ள துருவ மண்டலத்தில் இவர் வாசம் செய்கிறார். பூமி மற்றும் ஸ்வர்க்கத்திற்கு நடுவில் அந்தரிக்ஷலோகம் உள்ளது. இது சூரியன் எடுக்கும் ஸ்தானமாகும். சூரிய மண்டலத்திலிருந்து ஒரு லட்ச யோஜனை தூரத்தில் சந்திர மண்டலம் உள்ளது. இதற்கு மேலே இரண்டு இரண்டு லட்ச யோஜனை தூரத்தில் நட்சத்திரங்களும், அதற்கு மேல் சுக்கிர கிரகமும், அதற்கு மேலே புதனும், அதற்கு மேலே செவ்வாயும், அதற்கு மேலே குருவும், அதற்கு மேலே சனி கிரகமும், அதற்கு மேலே பன்னிரெண்டு லட்சம் யோஜனை தூரத்தில் அர்சா மேஜர் என ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய சப்தர்ஷி மண்டலமும் உள்ளது.
சிறுவர்கள் விளையாடும் பட்டம் போன்ற அமைப்பில் உள்ள இந்த சப்தரிஷி மண்டலத்தில் உள்ள ஏழு ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டரின் மனைவி அருந்ததி தேவியை திருமண நாளன்று மணமக்கள் தரிசிப்பதைத்தான் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் என்ற ஒரு விழாவாக கொண்டாடுகிறோம். இங்கு சப்த ரிஷிகள் சிம்சுமார ரூபி பகவானுக்கு பிரதட்சிணம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். சப்தரிஷி மண்டலத்திற்கு மேலே பதிமூணு லட்ச யோஜனை தூரத்தில் அல்லது உயரத்தில் துருவ மண்டலத்தில் ஸ்ரீ சிம்சுமார ரூபி உள்ளான். இங்கு துருவ மகாராஜர் சிம்சுமாரனை உபாசனை செய்து கொண்டு உள்ளார். துருவனின் கதையை நாம் அறிந்ததே. ஐந்து வயது பாலகனான துருவன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த தன் தந்தையின் தொடையில் அமர முயன்ற போது தன் சிற்றன்னையின் கடும் சொற்களால் மனம் நொந்து தன் தாய் சுநீதியின் அறிவுரைப்படியும் நாரதரின் உபதேசப்படியும் ஸ்ரீ வாசுதேவனை குறித்து தவம் செய்ய பகவான் ஸ்ரீ விஷ்ணு யாருக்கும் கிடைக்காத ஒரு உன்னதமான உயர்ந்த ஸ்தானத்தை துருவனுக்கு தந்திருக்கிறார். எனவே நாமும் சக மனிதர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் பகவானை சரணடைய வேண்டும் என்பதை பரம விஷ்ணு பக்தனான துருவனின் சரித்திரத்திலிருந்து அறிய வேண்டும். சிம்சுமார ரூபியின் வாலின் நுனியில் துருவ நட்சத்திரம் உள்ளது. ஆகாயத்தில் உள்ள அனைத்து கிரக நட்சத்திரங்களையும் வாயு பாசத்தினால் கட்டி இவர் தரித்துள்ளதாலேயே லட்சக்கணக்கான நட்சத்திரங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதாமலும் கீழே விழாமலும் உள்ளன. கால நியாமகனும் எல்லா தேவதைகளுக்கும் சுவாமியான சிம்சுமாரனை பிரதி தினமும் மூன்று சந்தியா காலங்களில், அதாவது காலை, மதியம், மாலை நேரங்களில் வெளியே வந்து ஆகாயத்தை பார்த்து நமஸ்கரித்தல் வேண்டும். இதனால் திரிகாலங்களில் செய்த பாவங்கள் பரிகாரமாகின்றன. அதோடு மனோவாக்காயங்களால், அதாவது மனதினால், பேச்சினால், தேகத்தால் செய்த பாவங்கள் தொலைகின்றன. அப்போது சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் இது. நமோ நமோ ஜோதிர்லோகாய கால அயனாய அன்விஷாம் பதையே மகாபுருஷாய தீமஹி. ஸ்ரீமத் பாகவதத்தில் சிம்சுமாரனின் வர்ணனை இவ்வாறு உள்ளது. சிம்சுமார ரூபி தன் சரீரத்தை ஓவல் ஷேப்பில் செய்து தலை கீழாகவும் தேளின் வால் பகுதி மேல் நோக்கியும் வைத்துக்கொண்டு வாலின் நுனியில் துருவ நட்சத்திரத்தை தாரணை செய்திருக்கிறான். வாலின் நடுவில் பிரஜாபதி, அக்னி, இந்திரன் மற்றும் தர்ம எனும் தேவதைகள் நட்சத்திர வடிவில் உள்ளனர். வாலின் அடியில் தாத்ரு விதாத்ரு என்னும் நட்சத்திரங்கள், இடுப்பு பகுதியில் சப்தரிஷி மண்டலமும் உள்ளது. வட்டமாக உள்ள சிம்சுமாரனின் சரீரத்தின் வலது பாகத்தில் சூரியன் உத்தராயண மார்க்கத்தில் சஞ்சரிக்கும் வழியில் உள்ள அபிஜித் முதல் புனர்வசு வரை உள்ள பதினான்கு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அதாவது முதல் ஏழு மற்றும் கடைசி ஏழு நட்சத்திரங்கள். மற்றும் தேகத்தின் இடது பாகத்தில் சூரியன் தட்சிணாயன மார்க்கத்தில் சஞ்சரிக்கும் பதினாலு நட்சத்திரங்கள், பூசம் முதல் உத்திராடம் வரை உள்ள பதினாலு நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்துக்கு இடையில் மகர ராசியில் ஒரு அன்சீன் நட்சத்திரம், இதை அபிஜித் நட்சத்திரம் என்பதாக கேள்விப்படுகிறோம். அல்லது உத்திராடத்தின் இறுதி பாகமும் சிரவண நட்சத்திரத்தின் முதல் பாகமும் சேர்ந்து அபிஜித் நட்சத்திரம் என சொல்லப்படுகிறது.
புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள் முறையே சிம்சுமார ரூபி பகவானின் வலது மற்றும் இடது தொடைகளிலும், திருவாதிரை ஆயில்யம் வலது இடது கால்களில், அபிஜித் உத்தராடம் வலது இடது மூக்கில், திருவோணம் பூரட்டாதி வலது இடது கண்களில், அவிட்டம் மூலம் வலது இடது காதுகளில், மகம் முதலிய எட்டு தட்சிணாயன நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்தரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம் முதலிய எட்டு தட்சிணாயன நட்சத்திரங்கள் சரீரத்தின் இடது பாகத்திலும், மிருகசீஷம் முதல் பின்னோக்கி பூரட்டாதி வரை எட்டு மிருகசீஷா, ரோகிணி, கிருத்திகா, பரணி, அஸ்வினி, ரேவதி, உத்திரட்டாதி, பூரட்டாதி ஆகிய எட்டு உத்தராயண நட்சத்திரங்கள் சரீரத்தின் வலது பாகத்திலும், சதயம் மற்றும் கேட்டை நட்சத்திரங்கள் முறையே வலது இடது தோள்களிலும் உள்ளது. பிறகு சிம்சுமாரின் மேல் உதட்டில் அகஸ்திய நட்சத்திரமும் கீழ் உதட்டில் யம நட்சத்திரமும் உள்ளது. முதுகில் அஜவீதியும் வயிற்றில் ஆகாசகங்கையும் உள்ளது. முகத்தில் செவ்வாய் கிரகமும் ஜனன பிரதேசத்தில் சனி கிரகமும் திமில் அல்லது கழுத்தில் குரு கிரகமும் மார்பில் சூரியன், ஹிருதயத்தில் நாராயணன், மனதில் சந்திரன், நாபியில் சுக்கிரன், பிராண அபானங்களில் புதன், தொண்டையில் ராகு, எல்லா அங்கங்களிலும் கேது, ஸ்தனங்களில் அஸ்வினி தேவதைகள், ரோமங்களில் நட்சத்திரங்களும் உள்ளன. இவ்வாறு சிம்சுமாரனின் தேகத்தில் எல்லா கிரக நட்சத்திரங்களும் அடைக்கலமாகி உள்ளன. பாகவதத்தில் உள்ள மூன்று சந்தியா காலங்களிலும் சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை இங்கு பார்க்கலாம்.
நமோ நமோ ஜோதிர்லோகாய காலாயனாய அனிமிஷாம்பதயே மகாபுருஷாய தீமஹி.
ஜோதிர் மண்டலத்திலுள்ள எல்லா கிரக நட்சத்திரங்களுக்கு ஆசிரியனும் காலத்தை இயக்குபவனும் அனிமிஷாம்பதி. நிமிஷ என்றால் இமைத்தல், ஐ பிளிங்கிங். தேவதைகள் எப்பொழுதும் விழிப்பு நிலையிலேயே உள்ளதால் அவர்கள் கண் இமையை மூடுவதில்லை. எனவே அவர்களை அனிமிஷர்கள் என்கிறோம். அத்தகைய தேவதைகளுக்கெல்லாம் பதி சுவாமி ஆனவனும் மகாபுருஷாய உத்தம புருஷன், புராண புருஷன், புருஷோத்தமன், அக்ஷர புருஷன் என்பதாக பகவத்கீதை பதினைந்தாம் அத்தியாயத்தின் கடைசி ஐந்து ஸ்லோகங்களால் விசேஷமாக துதிக்கப்படும் ஸ்ரீ கிருஷ்ணரின் மற்றொரு ரூபமாகிய மகாபுருஷன் சிம்சுமாரனை தியானிக்கிறோம் என்பதாக இதன் அர்த்தம். இதை சொல்ல இயலாதவர்கள் ஸ்ரீ சிம்சுமாராய நமக என பக்தியுடன் சொன்னாலும் போதுமானது. நாம் அனைவரும் காலத்தின் கிரக நட்சத்திரங்களின் அதீனத்தில் இருப்பவர்கள். உதாரணமாக சந்திர கிரகம் நமது ராசிக்கு ஏழில் வரும்பொழுது நண்பர்களுடன் உல்லாசமாக இருப்பதும், அதே சந்திர கிரகம் சந்திராஷ்டம தினம் எனும் எட்டில் வரும்பொழுது சிறிது ஜாக்கிரதையின்றி இருந்தால் மனம் சஞ்சலப்படுவதையும் காண்கிறோம். எனவே எல்லா கிரகங்களுக்கும் சர்வ தேவதைகளுக்கும் ஆதாரமான பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் சிம்சுமார் ரூபத்தை பிரதிதினம் மூன்று சந்தியா காலங்களிலும் தரிசனம் செய்து உபஸ்தானம், அதாவது எழுந்து நின்று வணங்கி பயன்பெறுவோம்.
ஜெகத்குரு ஸ்ரீ மத்வாச்சாரியர் பாகவத தாத்பரிய நிர்ணயம் எனும் கிரந்தத்தில் பிரம்மாண்ட புராண வாக்கியத்தை கோட் செய்து சிம்சுமாரனின் ரூபத்தை நமக்கு தெரிவிக்கிறார். ஞானம் மற்றும் ஆனந்தத்தையே தன் தேகமாக கொண்டவர் சிம்சுமாரன். ஷ எனில் ஆனந்தம், ஈ எனில் ஞானம், ஷிம் எனில் ஆல்வேஸ் எப்பொழுதும் ஞானானந்த ஸ்வரூபத்தை உடையவன் பகவான் விஷ்ணு. சு எனில் மோட்ச சுகத்தை தருபவன், மாரா எனில் மோட்சத்திற்கு தடையான பாவங்களை பரிகரிப்பவன் என இவ்வாறு சிம்சுமார சப்தத்தின் அர்த்தத்தை ஆச்சாரியர் நமக்கு தெரிவிக்கிறார். விஷ்ணு புராணத்திலும் சிம்சுமாரனை பற்றிய குறிப்பு உள்ளது. புத்ராதி அதாவது குழந்தை பேறு முதலிய சகல இஷ்டங்களையும் தரவல்லவன் இந்த லக்ஷ்மிபதி. இவனை அம்சுமாரன் எனவும் அழைப்பதுண்டு. பிரதிநித்தியம் பூஜா காலத்தில் அபிஷேக கலசத்தில் அஜாதி சிம்சுமார ரூபங்களை ஆவாகனம் செய்ய வேண்டும். அதோடு கூட நாம் ஸ்வீகரிக்கும் தீர்த்தம் தீர்த்தம் என அழைக்கப்பட வேண்டுமானால் அபிஷேகத்திற்கு ஆறு விஷயங்கள் முக்கியம். சாலிகிராமம், சுதர்சனம், சக்கராணிகை, விஷ்ணுபாதம், கிருஷ்ண விக்கிரகம் மற்றும் சிம்சுமார விக்கிரகம். சிம்சுமாரன் எனும் பெயரை குறிப்பிடாது சங்கீத பிதாமகர் எனப்படும் புரந்தரதாசர் ஒரு பாடலை இயற்றியுள்ளார்.
ಸಕಲ ಗ್ರಹ ಬಲ ನೀನೇ ಸರಸಿಜಾಕ್ಷ, ನಿಖಿಳ ರಕ್ಷಕ ನೀನೇ ವಿಶ್ವವ್ಯಾಪಕನೇ, ರವಿಚಂದ್ರ ಬುಧ ನೀನೇ ರಾಹುಕೇತು ನೀನೇ, ರವಿಚಂದ್ರ ಬುಧ ನೀನೇ ರಾಹುಕೇತು ನೀನೇ, ಕವಿಗುರು ಶನಿಯು ಮಂಗಳನು ನೀನೇ.
மகான் ஸ்ரீ வாதிராஜரும் லக்ஷ்மி சோபானே என்ற பதத்தில் சிம்சுமாரனை பற்றி குறிப்பிடுகிறார்.
ಎಲ್ಲರಾಯುಷ್ಯವ ಶಿಂಶುಮಾರ ದೇವ ಸಲ್ಲಿಲೆಯಿಂದ ತೊಲಗಿಸುವ ಒಲ್ಲೆ ನಾನಿವರ ನಿತ್ಯ ಮುತ್ತೈದೆ ಎಂದು ಬಲ್ಲವರೆನ್ನ ಭಜಿಸುವರು ಶೋಭಾನೇ.
பிரதிநித்தியமும் சிம்சுமாரனை துதிப்பது அவசியமானாலும் ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வரும் புஷ்ய மாதத்தில் சிம்சுமார ரூபி பகவந்தனின் ஆராதனை விசேஷமாக கருதப்படுகிறது. இத்தகைய சிம்சுமாரனை ஜாதி பாகுபாடின்றி ஆண் பெண் சிறுவர்கள் என அனைவரும் வணங்கி பலனடைவோம். ஸ்ரீகிருஷ்ண அர்ப்பணமஸ்து.